பாலகுடி மூன்றாவதாக, பொய்யாதநல்லூர் நான்காவதாக, வெள்ளையபுரம் ஐந்தாவதாக திருப்பலாத்தன், ஆறாவதாக திருப்புனவாசல், ஏழாவதாக எஸ்பி பட்டணம், எட்டாவதாக எஸ்பி பட்டணம், ஒன்பதாவதாக கூடலூர், பத்தாவதாக சுண்ணாம்பிருப்பு PR Kannan, 11வதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை வாரியூர் செல்வம், 13வதாக கோட்டூர் ஆலம்பட்டி பர்மாகாளி. ஒன்றல்ல இரண்டல்ல நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே 13 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக பொய்யாத நல்லூர் ஆர்வம் அப்துல் காதர் என்பி மகன் அஸ்லாம். ஒன்றல்ல இரண்டல்ல 13 வண்டிகளில் 8 வண்டிகள் கடுமையான போராட்டம். பையப்பா பைக்கொண்டு வேகத்தை ஓட்டி வச்சுக்க, வேகத்துல மட்டும் ஓட்டி வச்சுக்க, வேகத்துல மட்டும் ஓட்டி வச்சுக்கப்பா. நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே முதலிலே 13 வண்டிகள், 13 வண்டிகள் தற்சமயம் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ், இரண்டாவதாக பெரியார் வலது பக்கத்து பஸ் ராஜவாடிக்கண்ண வலது பக்கத்து பஸ், சாரதிகள் கவனத்திற்கு வலது பக்கத்து பஸ், வலது பக்கத்து பஸ், வலது பக்கத்து பஸ், சாரதிகள் கவனத்திற்கு வலது பக்கத்து பஸ் இருக்கு. அது நார்மலாக போய்க்கப்பா, நீ வேகத்தை இல்ல.
ஸ்லோ அண்ணா, ஸ்லோ பையன்.
நடந்து கொண்டிருக்கின்ற நடு மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 13 வண்டிகளில் 8 வண்டிகள் கடுமையான போராட்டம். மீண்டும் டிராக்டர் நிற்கிறது. சாரதிகள் கவனத்திற்கு வலது பக்கத்து டிராக்டர். இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்தனை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக பொய்யாதநல்லூர் ஹபீப் முகமது எஸ்பி பட்டணம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக சுண்ணாம்பருப்பு PR Kannan Nallangudi Kanathina Muthiah Servai. ஐந்தாவதாக பொய்யாதநல்லூர் ROS Abdul Kader. ஏழாவதாக வெள்ளையபுரம் மார்டன் டிராய்டர். எட்டாவதாக பைய போட்டுமே, பைய போட்டுமே, பைய போட்டு வேதர் இருக்கா? வேதரை மட்டும் ஓட்டி நார்மலா போட்டுமே. மாடு ரொம்ப தூரத்துல வருது.
ஸ்லோ ஸ்லோ பையன். சரி, ஸ்லோ ஸ்லோ ஸ்லோவா. மாடு ரொம்ப பின்னாடி வருது.
பூரா இலாட்டமா வச்சிருக்கேன்பா. நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். போட்டுப்பா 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 போட்டுப்பா, தூக்குப்பா தூக்குப்பா போட்டுப்பா. நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 13 வண்டிகள் 8 வண்டிகள் கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ், இரண்டாவதாக
ஸ்லோ.
அண்ணா அப்படியே கொஞ்சம் ஓரம் கட்டிக்கண்ணே.
இரண்டாவதாக SP Pattanam SR அன்கோ மாணவநகரி காசிநாத தேவர் பொய்யாதநல்லூர் ஹபீப் முகமது.
நாலு ரோடு நாலு ரோடு ஓரம் கட்டுவோம்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்தனை பதனகுடி ஐயா சிவசாமி உரையார் நினைவாக. நான்காவதாக நல்லாங்குடி காணாதீனா முத்தையா சேர்வை சுண்ணாம்பருப்பு PR Kannan. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக Poyyathanallur ROS Abdul Kader NPM iron Aslam. ஓட்டி வருகின்ற சாரதி ராஜ மாணிக்கம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக மணிக்கலாமா பேரு எழுதுற ஏடிஎம் பூங்குளத்தான் ஏனாதி ஏடிஎம். எட்டாவதாக பாரனூர் மனோகரன். ஒன்பதாவதாக மார்டன் ரைபிள் ஒன்றல் மார்டன் ரைடர். ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக SP Pattanam SR அன்கோ மாணவநகரி காசிநாத தேவர் பொய்யாத நல்லூர் ஹபீப் முகமது.
அப்படி பண்ணி பாடி மாடு போய்.
தற்சமயம் மூன்றாவதாக
பின்னாடி மாடு வருதோ?
ஆ வருது வருது.
நல்லாங்குடி காணாதீனா முத்தையா சேர்வை சுண்ணாம்பிருப்பு PR Kannan. ஐந்தாவது ஆறாவதாக பொய்யாடி கோட்டை பெரிய கருப்பத்தில்
ஆ ஓடல ஓடல. ஓடி ஓடி ஓடி. Slow slow
மாங்காடி சூர்யாவா திருவிருந்தாவயல் சதீஷா மாங்குடி சதீஷா சீர்கலைக்காடு ராஜ மாணிக்கமா ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலையா. ஒன்றல்ல இரண்டல்ல முதலிருந்து ஆறு வண்டிகள்.
slow slow.
தற்சமயம் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் ஓட்டி வருகின்ற சாரதி மகன்.
ஆமாம் ஆ போலாம் போலாம்.
இரண்டாவதாக மாணவநகரி காசிநாதன் பொய்யாத நல்லூர் ஹபீப் ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவையல் சதீஷ்.
ஸ்லோ ஸ்லோ. மெதுவா மெதுவா.
கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் Abdul Kader NPM Ayan Aslam ஓட்டி வருகின்ற சாரதி ராஜ மாணிக்கா.
ஆ அந்த
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக நல்லாங்குடி கணத்தினா முத்தையா சேர்வாய் சுண்ணாம்பிருப்பு PR Kannan ஓட்டி வருகின்ற சாரதி தெற்கம்பட்டி பிரேம். ஐந்தாவதாக பூங்குளத்தான் ஏனாதி ATM ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை. ஆறாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துறை பதனகுடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா.
அங்கிட்டு அங்கிட்டு
ஒன்றல்ல இரண்டல்ல ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு எங்க பாத்துருவோம்? சதீசா சதீசா ராஜ மாணிக்கமா பிரேமா மணிக்காலையா நாட்டாணி சூர்யாவா?
ஓடி ஓடி லைட்டாக ஓடி.
ஒன்றல்ல இரண்டல்ல 13 வண்டிகள் 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். உழைப்பு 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 வச்சு பார்க்காத ஓட்டு. மாடுகளா குதிரைகளா? வெள்ளையாபுரத்தின் காலை நேர பொழுதிலே சாரதிகள் கவனத்திற்கு ராஜமாணிக்கமே வலது பக்கத்து காரு, வலது பக்கத்து பஸ் நிக்குது, வலது பக்கத்து பஸ் நிக்குது. நடந்து கொண்டிருக்கின்ற நடு மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக மாங்குடி பிரகாஷ் அல்லறை தேவார்.
நல்லா ஸ்லோவாக
மூன்றாவதாக Poyyathanallur ROS Abdul Kader NPM Ayan Aslam. ஒன்றல்ல இரண்டல்ல ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக ஸ்ரீ பூங்குளத்தான் ATM Enathi Janani மீன்ஸ்டார். ஒன்றல்ல இரண்டல்ல கடுமையான போராட்டம். கொடிப்பரிசு பெறுவதற்கு சதீசா ராஜமாணிக்கமா சதீசா மணிக்காளையா தெற்குப்பட்டி பிரேமா நாட்டாணி சூர்யாவா?
நல்லா ஸ்லோ.
எங்க பாத்துருவோம்? ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ், இரண்டாவதாக SP Pattanam SR அன்கோ மாணவநகரி காசிநாத தேவர் பொய்யாதநல்லூர் ஹபீப் முகமது, மூன்றாவதாக Poyyathanallur ROS Abdul Kader NPM Ayan Aslam Abbas ஓட்டி வருகின்ற சாரதி ராஜ மாணிக்கம்.
நல்லா ஓரா போடு.
நான்காவதாக ஸ்ரீ பூங்குளத்தான் ஏனாதி ATM தனிருத்ரா ஜனனி மீன்ஸ்டால் ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை.
நல்லா ஸ்லோ.
கடுமையான போராட்டம். இரண்டாவது இடங்களை பிடிப்பதற்கு தெற்குப்பட்டி பிரேமா ராஜ மாணிக்கமா மாங்குடி பிரகாசா திருவிருந்தாவயல் சதீசா ஐயமுத்தாமட்டி மணிக்காயலையா?
ஓடி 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 அட ஓடி ஓடி.
கடுமையான போராட்டம். ரெண்டு உள்ளாட்டி வண்டியில இருப்பா, ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ஏறு, ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ஏறு, சந்திர வண்டியில ஏறு, வடிவேலு வண்டியில ஏறுப்பா. மாட்டுக்கு மாட்டு நேரத்துக்கு நேரம் ஜபம் கட்டிக்கலாம். ஐயா சொல்றாங்க, அவரை தானே சொல்றேன், வடிவேலு அவரை தானே சொல்றேன். அண்ணா கொஞ்சம் வீடியோ எடுத்து கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருக்கேன் வந்துருக்கேன். நான் வந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம் பிறகு முதலாவதாக சுண்ணாம்பிருப்பு PR Kannan Nallangudi Kanathina Muthiah Servai ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம். இரண்டாவதாக SP Pattanam SR அன்கோ SPM Salam Manavanagari Kasinatha Deva Poyyathanallur Habib Mohammed ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவயல். நான்காவதாக பூங்குளத்தான் ஏனாதி ATM Janani மீம்ஸ்டார். ஐந்தாவதாக Poyyanallur ROS Abdul Kader NPM Ayan Aslam ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக பெரியாரி கோட்டை பெரிய கருப்பர்தனை பதனகுடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம்.
ஓடி ஓடி லைட்டாக ஓடி.
நாட்டாணி சூர்யாவா, ராஜமாணிக்கமா, சதீசா, படிக்காலையா, சதீசா, பிரபு பிரேமா, ஒன்றல்ல இரண்டல்ல ஆறு வண்டிகள் கொடியை நோக்கி தற்சமயம் முதலாவதாக சுண்ணாம்பிருப்பு PR Kannan Nallangudi Kanathina Muthiah Servai ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம். இரண்டாவதாக SP Pattalam SR அன்கோ SPM தலா மாணவநகரி காசிநாத தேவர் பொய்யாத நல்லூர் ஹபீப் முகமது ஓட்டி வருகின்ற சாரதி சதி. மூன்றாவதாக ஸ்ரீ பூங்குளத்தான் ஏனாதி அஸ்லாம் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம்.
அண்ணா ஓட்டிக்கானே மாடு.
ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். அடே கொடி வந்துச்சுன்னா
ஓடி ஓடி போகலாம் போகலாம் போகலாம். கொடி கொடி வந்து
போட்டி இன்னும் போகணுமா? பையப்பட்டு பையப்பட்டு ஒரே மாதிரி நார்மலா போய்க்கப்பா, ஒரே மாதிரி நார்மலா போய்க்கப்பா. எங்க பாத்துருவோம்? மணிக்காலையா, திருவிருந்தாவூர் சதீசா, தெற்குப்பட்டி பிரேமா. முதலிடத்தை பிடிப்பவருக்கு கடுமையான போராட்டம்.
ஓடி ஓடி.
பூங்குளத்தான் ஏனாதி ஏடிஎம் எஸ்பி பத்திரம் எஸ்பிஎம் சலாமா நல்லாங்குடி கணாத்தின முத்தையா சேர்வையா மாங்குடி பிரகாசா பொய்யாத நல்லூர், பொய்யாத நல்லூரா ஆர்ஓஎஸ் அப்துல் காதரா எங்க பாத்துருவா?
நான் சென்டராக வச்சுக்கணே.
ஒன்றல்ல இரண்டல்ல
ஆ அப்படி.
உள்ள விட்டு திருப்பிக்கப்பா, உள்ள விட்டு திருப்பிக்கப்பா, இதுல உள்ள விட்டு திருப்பிப்பா, உள்ள விட்டு திருப்பா. ஐயா பொறுமையா போ. ஐயா பையா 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 பையா. நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் 13 வண்டிகளிலே 5 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
அண்ணா மேடம் வந்துக்கண்ணே. அங்கே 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 பண்ணி பண்ணி பண்ணி.
ஏய் மாட்டை ரெண்டு பேரும் புடிங்க. யாருக்கு இருக்கு?
ஏய்
எங்கிட்ட?
ஆ ஸ்லோ ஸ்லோ.
கேமரா என்ன பண்ணுற அலையலடா.
இல்லை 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 இல்லை.
ஆ
அப்படியே ஸ்லோ ஸ்லோ.
ஓட்டா ஓட்டா ஓட்டா.
அப்படியே ஸ்லோவாக போய்க்க.
கேட்கலையா?
ஆ அப்படியே ஸ்லோவாக போய்க்க.
அப்படியே வரோம் வரோம் வரோம்.
அண்ணா ஸ்லோவாக போய்க்கிறேன்.
ஏய் டேய் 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 ஓடுறா ஓட. கேமரா கேமரா டேய்
அண்ணா அடிக்கண்ணா டேய். அண்ணா அப்படியே ஸ்லோவாக போய். அண்ணா என்ன எடுத்துக்கோ. ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. அண்ணா ஸ்லோ ஸ்லோ. அண்ணா ஸ்லோ.
ஸ்லோவா
ஆ எடுத்து எடுத்து போயிடும். ஆ அப்படியே போய்.
ஏறவா?
ஆ போதும்.
மாடு போகுது.
ஆ போதும். ஆ ஸ்லோ ஸ்லோ. அப்படியே சைடில் ஸ்லோவாக போய். ஆ ஸ்லோவா ஸ்லோவாண்ணே. மாடு போட்டு. அண்ணா ஸ்லோவாக போய். ஓடி ஓடி போ. ஆ ஸ்லோ ஸ்லோ.
சுண்ணாம்பு PR Kannan. நாங்க பார்ப்பது நான்காவதாக பொய்யாத நல்லூர் ROS Kader NPM மகன் அஸ்லாம் அப்பாஸ். ஐந்தாவதாக அல்லறை காலிதினை மாங்குடி பிரகாஷ் அல்லறை சதீஷ். ஒன்றல்ல இரண்டல்ல தற்சமயம் முதல் மாடு தனியா வெளியே போப்பா, நார்மலா போப்பா, நம்ம தான் குடிக்க போதும்.
அப்படியே அப்படியே போடுங்க.
நார்மலா ஒரு ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்பி பட்டணத்திற்கு பெருமைகளை சேர்த்தினார். SP Pattanam SR SPM Salam மாணவ நகரி காசிநாத தேவர் பொய்யாதநல்லூர் ஹபீப் முகமது ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவயல் சதி. அண்ணே இந்த மூணாவது மாட்டுக்கு பொறுத்தவரை ஒரு டூ வீலர் யாருன்னு அண்ணே தயவு செஞ்சு மூணாவது மாட்டுக்கு பொறுத்தவரை ஒரு டூ வீலர் தயவு செஞ்சு பாடுங்க.
ஓடி ஓடி ஓடி.
இது மித்த பதே மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கும். தயவு செஞ்சு பாடிடுங்க, தயவு செஞ்சு பாடிடுங்க. நடந்து கொண்டிருக்கின்ற நடு மாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக சுண்ணாம்பிருப்பு PR Kannan Nallangudi காணாத்தினா முத்தையா சேர்வாய் ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம். பையில போட்டுப்பா, நார்மலா போப்பா, நார்மலா போப்பா. நாங்க பார்த்தவர்கள் நான்காவதாக பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader SP மகன் அஸ்லாம் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜ மாணிக்கம். ஐந்தாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஆறாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பரணி ஐயா மதனகுடி சிவசாமி உடையார் நினைவாக.
ஆ விட்டுரு விட்டுரு.
ஒன்றல்ல இரண்டல்ல தற்சமய முதல் மாடு தனியா SP Pattanam SR என்கோ SPM Salam பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் அவர்களது காலை தற்சமயம் முதலாவதாக SP Pattanam SR என்கோ மாணவ நகரி காசிநாத தேவர் பொய்யாத நல்லூர் ஹபீப் முகமது அவர்களது மாடு தற்சமயம் முதலாவதாக.
அட ஓடி ஓடி ஓடி.
Video video video.
இரண்டாவதாக ஸ்ரீ பூங்குளத்தான் துணை ஏனாதி ATM ஓட்டி வருகின்ற சென்ட்ல கட்டா,
ஓடி ஓடி ஓடி.
அப்புறமா
ஏ போ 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 போ.
சென்ட்ல கட்டா, சென்ட்ல கட்டப்பா.
3 4
நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் மூன்றாவதாக நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வை
ஆ பாய் ஓடி ஓடி.
4 5
இல்லை இருக்குது.
சுண்ணாம்பிருப்பு PR Kannan ஓட்டி
முன்னாடி கேமரா போதா?
ஆ இருக்குது.
வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம். ஒன்றல்ல இரண்டல்ல 13 வண்டியை முதல் மாடு தனி, 2 3 தனி, 4 5 தனி, 4 5 6 தனி. நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக SP பட்டணம் ஏனாதி. மூன்றாவதாக தென்னாம்பிருப்பு நல்லாங்குடி. ஒன்றல்ல இரண்டல்ல மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். ஓட்டுனா இதுலயா ஓட்டு? மாடுகளா குதிரைகளா, மாடுகளா குதிரைகளா? தற்சமயம் முதலாவதாக SP Pattanam SR அன்கோ SPM Salam மாணவ நகரி காசிநாத தேவர் பொய்யாத நல்லூர் ஹபீப் முகமது. இரண்டாவதாக ஸ்ரீ பூங்குளத்தான் துணை ஏனாதி ATM ஓட்டி வருகின்ற சாரதி மணி காளை.
போ போ போ.
மூன்றாவதாக நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வாய் சுண்ணாம்பருப்பு PR Kannan ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம்.
ஸ்லோவானு.
ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாவது இடங்களை பிடிப்பதற்கு நல்லாங்குடியா ATM ஏனாதியா? சுண்ணாம்பிருப்பு நல்லாங்குடியா பூங்குளத்தான் ஏனாதி ATM? முதல் மாடு தற்சமயம் SP Pattanam SR அன்கோ SPM Salam மாணவ நகரி காசிநாத தேவர் பொய்யாத நல்லூர் ஹபீப் முகமது.
இரண்டாவதாக ஸ்ரீ பூங்குளத்தான் துணை ஏனாதி ஏடிஎம். நீ ஆட்டாட்ல எங்களை அண்ணே போட்டுமா, நார்மலா போய்கிட்டே இருப்பா. ஏப்பா பண்ற?
அங்கிட்டு வச்சுக்கிறேன், அங்கிட்டு வச்சு
நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக SP Pattanam SR அன்கோ SPM Salam Poyyara Nallur Rabi போவது மாணவ நகரி காசி நாதத்தேவர். இரண்டாவதாக ஸ்ரீ பொங்கலத்தான் துணை ஏனாதி ஏடிஎம். மூன்றாவதாக நல்லாங்குடி காலாத்திர முத்தையா சேர்வை சுண்ணாம்பருப்பு PR Kannan, PR Kannan. மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம்.
அங்கிட்டு பின்னாடி விட்டுறேன்.
முதல் மாடு தனி, இரண்டாவது மாடு தனி, மூணாவது மாடு தனி, 4, 5, 6 தனி.
மாமா விட்டுறேன்.
எங்க பாப்பா நான்காவது இடங்களை பிடிப்பதற்கு பதன குடியா பொய்யாத நல்லூரா அல்லறையா எங்க பாத்துரும் ஓட்டுனா இதுலயா ஓட்டு. தற்சமயம் முதலாவதாக எஸ்பி பட்டணம் எஸ் ஆர் பட்டு பட்டு ஓட்டு பாடுவா.
போடு போடு
ஸ்லோ பண்ணுப்பா, ஸ்லோ பண்ணுப்பா, டிரைவரே ஸ்லோ பண்ணு.
போட்டோம்.
நார்மலா போய்கிட்டே இருப்பா, நார்மலா பாப்பா. நம்மளா மாடுகளை கூட்டிட்டு போறோம். நார்மலா பாப்பா, நார்மலா பாப்பா. கடுமையான போராட்டம். எங்க பாப்பா ஏனாது ஏடிஎம்மா எஸ்பி பட்டணமா மாணவ நகரியா ஏனாது ஏடிஎம்மா எங்க பாப்பா ஓட்டுனா இதுலயா ஓட்டு.
டேய் வச்சு வர சொல்றா டேய்.
முதலிடத்தை பிடிப்பதற்கு திருவிருந்தாவல் சதீசா ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலையா. கடுமையான போராட்டம்யா. பைய பாப்பா, பைய பாப்பா, கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக ஸ்ரீ பொங்கலத்தாந்துறை ஏனாதி ஏடிஎம் ஜனனி மீன்ஸ்தான். இரண்டாவதாக மாணவ நகரி காசிநாதன் தேவர். கையில ஒரே ஆள் இல்லப்பா, கையில ஒரே ஆள் இல்ல. இரண்டாவதாக SP Pattanam S R அங்கோ SPM Salam. வேதனை மட்டும் ஓட்டி வச்சுக்கப்பா. அப்பா டிரைவர் தெற்குப்பட்டி பிரேமா எங்க பாப்பா எங்க பாத்துருவோம் ஓட்டுனா இதுல ஓட்ட. எல்கைக்கு ஆட்டுக்குட்டி வாங்கி சிறப்பிக்கின்ற சாரதி மணி காளையா திருவிருந்தாவயல் சர்வீசா தெற்குப்பட்டி பிரேமா எங்க பாப்பா ஓட்டுனா இதுல ஓட்டு.
அண்ணா ஸ்லோ, அண்ணா ஸ்லோ,
பூங்குளத்தான் ஏனாதி ஏடிஎம்மா SP Pattanam S R அன்கோ SPM Salam Poyyara Nallur Habib Mohammed. மாணவ நகரி காசிநாத தேவரா நல்லாங்குடி காணாத்தின முத்தையா சேர்வை சுண்ணாம்பருப்பு PR கண்ணனா. ஒன்றல்ல இரண்டல்ல. அப்படியே பைய பாப்பா, நார்மலா பாப்பா, அப்படி நார்மலா பையா, நார்மலா பையா. அண்ணே அந்த மூணாவது மாதிரி பின்னாடி ஏழு டூலர், ஏழு டூலர் வருது. ஒரு டூலர் வந்துட்டு இப்ப பாத்தீங்கன்னா 30 டூலர் ஆயிடுச்சு. அண்ணே வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்க. ஐயா ஊர் குருங்க பாப்பா. அண்ணே தமிழ் அண்ணே, அண்ணே கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துனே.
அண்ணா ஸ்லோவாக போய் போய் அப்புறம் அண்ணா அண்ணா ஸ்லோவாக போனேன் ரொம்ப.
அண்ணே அந்த பைக்கை தயவு செஞ்சு நிப்பாட்டிருங்க, பைக்கை தயவு செஞ்சு நிப்பாட்டிருங்க. மித்த கமிட்டி மாதிரி நினைக்காதீங்க, சாவியை பிடிங்கி வண்டியை பறிமுதல் பண்ணிடுவாங்க.
அண்ணா அண்ணே
தயவு செஞ்சு நிப்பாட்டுங்க, மாடுகளுக்கு இடைஞ்சல் பண்ணாதீங்க.
அண்ணா ஸ்லோ
நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக ஸ்ரீ பொங்கலத்தான் துணை ஏனாதி ஏடிஎம் ஜனனி மீன்ஸ்டார் ஓட்டி வருகின்ற சாரதி மணி காலை.
அண்ணா இங்கிட்ட ஆ அப்படியே போய்
இரண்டாவதாக SP Pattanam S R அன்கோ மாணவநகரி காசிநாதன் தேவர் பொய்யாதநல்லூர் ஹபீப் முகமது. மூன்றாவதாக நல்லாங்குடி காணாத்தின முத்தையா சேர்வாய் சுண்ணாம்பருப்பு PR Kannan. எப்பா எல்கையில கவனமா இருந்தேப்பா, மாடு மூணு சேர்ந்து வருது.
அண்ணா ஸ்லோவாக போய்க்கிறேன்.
ராமரப்பா ராமப்பா
வேதனை வேதனை
அண்ணா இருங்க அண்ணா அண்ணா இருக்குது, அங்கே தானே இருக்கு அண்ணா.
கவனமா இருக்கா?
ஸ்லோ பை, ஸ்லோ பை
எங்க அப்பா ஒரு இது போட்டுப்பா, அது ஒரு இது போட்டுப்பா, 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 போட்டுப்பா.
அண்ணா, ஸ்லோ பை.
எஸ்பி பட்டணமா நல்லா முடியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம் இருக்கிறது. தற்சமயம் முதலாவதாக பூங்குளத்தான் 7வது ஏடிஎம், இரண்டாவதாக எஸ்பி பட்டணம், மூன்றாவதாக நல்லாங்குடி. கடுமை அப்படியே படிக்கப்பா, அப்படியே படிக்கப்பா. நாலாவது மாடு வருப்பா, நாலாவது மாடு மூணு வண்டி சேர்ந்து வருப்பா.
நம்பர் 5 அப்படியே வருது. பொய்யாதநல்லூர் PM சின்ன மடக்கையா LPM அயலேசரா.
எங்க கடுமையான போராட்டம்.
இதுல வருங்க.
அங்கு சாமியா ராஜமாணிக்கமா, அங்கு சாமியா ராஜமாணிக்கமா. கடுமையான போராட்டம் இருக்கிறது. நான்காவதாக பொய்யாத நல்லூர்.
ஏழாவது ஏடிஎம் வாங்க, அண்ணா வாங்க.
நடந்து முடிந்த நடுமாட்டினுடைய வெற்றி வாய்ப்புகள் விழா கமிட்டியினர்.